முன்னாள் அமைச்சர் உதயகுமார் வெளியிட்டுள்ள வீடியோவில், திமுக பயப்படும் கட்சி அல்ல, மற்றவர்களை பயமுறுத்தும் கட்சி. அன்று IndiraGandhi மீது கல் எறிந்தார்கள், MGR மீது செருப்பு வீசியவர்கள் தானே இவர்கள் என காட்டமாக பேசினார்.
திமுகவை போல கட்சி நடத்தவும் வெற்றி பெறவும் அறிவு வேண்டும், திமுகவை போல உழைக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் அறைகூவல் விடுத்திருக்கின்றார்கள். கட்சி நடத்துவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் அக்கறை வேண்டுமா அறிவு வேண்டுமா என்பதுதான் இன்றைய மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. திமுக பயப்படும் கட்சி அல்ல என்று அமைச்சர்கள் கூறி வருகின்றார்கள். அவர்கள் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை. திமுக மற்றவர்களை பயமுறுத்தி பார்க்கும் கட்சியை தவிர பயப்படும் கட்சி அல்ல. மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் IndiraGandhi அவர்கள் மீது கல்லெறிந்து இதே மதுரையில ஆபாசமாக பேசி பயமுறுத்தியது இதே திமுக தான். அறிவுள்ள கட்சி. ரத்தத்திற்கு அவர்கள் கொடுத்த விளக்கம் திமுகவின் அறிவு எந்த அளவிற்கு ஆழ்ந்து இருக்கிறது என்பது மக்களுக்கு தெரியும். ஆனால் அவர் பயப்படாமல் சர்க்காரிய கமிஷன் வாயிலாக நெருக்கடி கொடுத்ததும் காலிலே விழுந்து கதறியது. அப்போதும் திமுகவின் அறிவு எவ்வளவு ஆழ்ந்த அறிவாக இருக்கிறது என்பது தெரியும். புரட்சி தலைவர் மன்னாதிமன்னன் மக்கள் திலகம் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தை வெளியிடுவதை தடுத்து எம்ஜிஆரை பயமுறுத்தியது. சட்டசபையிலே அவர் மீது செருப்பை வீசி பயமுறுத்தியது. விளைவு, திமுக ஆட்சியை இழந்து வீட்டுக்குள்ளே பதிமூன்று ஆண்டுகள் முடங்கி வனவாசம் சென்றது.